Hi friends, என்னடா சாமி வந்து இத்தனை பேர் ஆடிட்டு இருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நாங்கள் ஃபேமிலியாக ரீசெண்டாக பௌர்ணமி அப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு இருந்தோம். இந்த கோயில் வந்து பௌர்ணமி பூஜை ரொம்ப சிறப்பாக இருக்குமாங்க. அதனால எங்கள் ரிலேட்டிவ் ஒருத்தவங்க கூப்பிட்டுருந்தாங்க, பௌர்ணமி பூஜையில் கலந்துக்க வாங்கன்ட்டு. நாங்களும் அப்படியே கிளம்பி போனோம். போனதும் என்ட்ரன்ஸ்லேயே வானையே அளந்து நிற்கிற மாதிரி தாய் நாகாத்தம்மன் சிலை இருந்ததுங்க. பார்க்கவே ரொம்ப புல்லரிப்பாக இருந்தது. அப்படியே கோயிலில் சுற்றி பார்க்க போனாங்க. மெய் மறந்து நின்றுட்டு இருந்தேன்னு தான் சொல்லணும். ஏன்னா அப்படி ஒரு சிலை அம்சத்தோட அம்மன் ஒரு அழகு தோற்றத்தோட காட்சி அளிச்சாங்க. இங்கே இருக்கிற ப சிலைகளை பார்த்தாலே அப்படியே புல் அரிக்குதுங்க. இந்த கோயில் வந்து பேரம்பாக்கம் அப்படின்ற ஊரில் அமைஞ்சிருக்குங்க, திருவள்ளூர் மாவட்டத்தில். இது ஒரு கிராம பகுதி தான். நைட் டைம் போகிறோமே எப்படி இருக்குமோன்னு ஒரு யோசனையிலே போனேன். ஆனால் இது பகலா இரவா அப்படின்ற கேள்வியே எனக்கு வந்துருச்சுங்க. அவ்வளோ ஜனங்க இங்கே வந்திருந்தாங்க. அங்கே வந்து யக்ஞம் வந்து யாக பூஜை நடந்துட்டு இருந்தது. சரி, நம்ம போயிட்டு அதுக்குள்ளே கோயிலை சுற்றி பார்த்துட்டு அம்மனை தரிசனம் பண்ணிட்டு வரலான்ட்டு போனோங்க. கோயில் பார்க்கவே ஓவியங்கள் செட்டப்போட ரொம்ப அழகாக இருந்ததுங்க. அப்படி ஒரு நேர்த்தியான சிலைகள்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. அதுவும் இந்த அம்மனை பார்க்கும்போது நம்ம மனசுக்கு அறியாமல் ஒரு ஒரு அமைதியும் ஒரு தெளிவும் நமக்கு கிடைக்குதுன்னே சொல்லலாங்க. அப்படி ஒரு பூரிப்பாக இருந்தது. அப்படியே அம்மனை பார்த்துட்டு அப்படியே சுற்றி வரலான்னு பார்த்தா அங்கே அழகழகான ஓவியங்கள்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாங்க. பசங்க அதை அப்படியே மெய்மறந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த ஓவியங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. நைட் டைமில் பசங்களை வர கோயிலுக்கு இட்டுன்னு வந்துட்டேன், எப்படி தான் சமாளிக்க போகிறனோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இங்கே பார்த்தா ஃப்ரீயாக ஜாலியாக இருந்தாங்க ரெண்டு பேருமே. இனியாக்கும் பவிக்கும் ரொம்ப குஷி தாங்க. இந்த கோயிலில் இருக்கிற சிற்பங்கள் ஓவியங்கள்லாம் பார்க்கும்போதே நமக்கு ஒரு உற்சாகம் வந்துடும்னே சொல்லலாம். அப்படியே வெளியே போயிட்டு இங்கே தாய் நாகாத்தம்மன் கோயிலுக்கு ஒரு புத்து இருக்குங்க. புத்துக்கு ந சிறப்பு பூஜை நடந்திருக்கு. சரி, அவங்களும் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு வரலான்ட்டு தரிசனம் பண்ணி போயிட்டோங்க. இந்த கோயிலில் நிறைய இடங்க இருக்குங்க. நிறைய சாமிங்க, நிறைய விக்கிரகங்கள்லாம் வச்சுருக்காங்க. சுற்றி சுற்றி பார்க்கலான்ட்டு பசியே எடுத்துக்கிச்சு. ஃப்ரீயாக அன்னதானமும் போட்டாங்களா, அப்படியே போய் சாப்பிட்டோங்க. அன்னதானம் நிஜமாவே சூப்பராக இருந்தது. இது வந்து ஊஞ்சல் சேவை செய்வாங்களாம் பன்னெண்டு மணிக்கு மேலே, அந்த இடம் தாங்க. சரி, இதுலேயும் அப்படியே போய் ஏறி பார்க்கலான்ட்டு ஏறி பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த கோயிலில் வந்து தேங்காயில் தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பாங்க. அப்படியே தீபம்லாம் எங்கே பார்த்தாலும் தேங்காயில் ஏற்றி வச்சுருந்தாங்க. என்னடா சவுண்டு கேட்குதே அப்படின்ட்டு அப்படியே உள்ளே போய் பார்த்தாங்க. கோயிலில் சிறப்பு பூஜையை ஆரம்பித்தாச்சு. இதை பார்க்கவே ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருந்தது. என்னன்னு நீங்களே பாருங்களேன்.
பா, நெருப்பு டான்ஸ் எப்படி இருந்தது? சூப்பராக இருந்ததுங்களே. மூலஸ்தானத்துலேருந்து தீச்சட்டியை எடுத்துகிட்டு வந்து வெளியே இருக்க இந்த வானங்கி நிற்கிற தாய் நாகாத்தம்மனுக்கு ஒரு பூஜையை செஞ்சிடறாங்க. அதுக்கு அடுத்த பூஜை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் சேவை தாங்க. ஊஞ்சல் சேவைக்கு மேலே தாளத்தோட அம்மனை கூப்பிட்டு வராங்க பாருங்க. அது தனி அழகு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
நாதஸ்வர தவில் வாத்தியம் முடிஞ்சதும் அடுத்து வந்தாங்க பாருங்க நம்ம பசங்க தார தப்பட்டையோட சும்மா அடித்து துவம்சம் பண்ணிட்டாங்க. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேங்க. அந்த மியூசிக்கை நீங்களும் கேட்டு என்ஜாய் பண்ணுங்க, அப்படி இருக்கும்.
எப்படிங்க நம்ம தாரத்தப்பட்ட மியூசிக்கு அப்படி என்ஜாய் பண்ணுங்க. நேரம் போனதே தெரியல, ஒன்றா ரெண்டான்னு கூட தெரியல. அப்படியே பார்த்துக்கிட்டே நின்றுட்டேன். அதுக்கு அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா, சாமியை வர்ணித்து கூப்பிட்றாங்கங்க. இங்கே வந்து யார் மேலெல்லாம் சாமி வருமோ அவங்க எல்லாம் வந்து அப்படி ஒரு ஆட்டம் போடுறாங்க. எல்லா சாமியும் வந்து இங்கே சேர்ந்து ஆடுமா, அப்படியே இடத்த ஃப்ரீ பண்ணி விட்டுடுறாங்க. யார் யாருக்கெல்லாம் சாமி வருமோ அவங்க எல்லாருமே இங்கே இறங்கி வந்து ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரி, அப்படி எப்படி தான் வரும்ன்ட்டு நானும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக பார்த்துட்டு இருந்தேன். சாமியை வர்ணித்து பாட பாட ஒருத்தர் ஒருத்தராக இறங்கி ஆட ஆட பார்க்கவே அட அட எப்படி இருந்தது தெரியுமாங்க, அப்படி இருந்தது. அப்படியே ஆனந்தமாக பார்த்துட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் எல்லாருமே அவ்வளோ பேர் இறங்கி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன் பாருங்க, டக்குன்னு நானே ஷாக் ஆகி பயந்துட்டேன். அப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. என்னன்னு பாருங்க நீங்களே.
நானே பயந்துட்டேன்.
இந்த ஊஞ்சல் சேவை செய்கிற மண்டபம் ரொம்ப ஹைட்டில் இருந்துங்க. நான் ஏறவே ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் அம்மனை அழகாக ஏற்றி ஊஞ்சல் சேவையில் உட்கார வச்சிட்டாங்க. அவங்க அந்த ஊஞ்சலில் ஆட்டி அவங்களுக்கான பூஜைகளை செய்யும்போது நம்ம இங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்ததுங்க. ஏன்னா இது பௌர்ணமி இரவு. இந்த பௌர்ணமி இரவில் இவ்வளோ மக்களோட நம்ம ஃபேமிலியோட இது ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அதோட ஃபீலே வேறு தாங்க. என்ன தான் வந்து நம்ம அவுட்டிங்லாம் போயிட்டு பண்ணாலும் இந்த மாதிரி ஒரு பக்திகரமான ஒரு நைட்டு போகும்போது நம்மளுக்கு மனசுக்கு நம்மளையே அறியாமல் ஒரு நிம்மதி வந்துச்சுன்னு தான் நான் சொல்லுவேன். அதோட இந்த கோயில் வந்து ரொம்ப நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. ஒரு சுற்றி வந்து ஒரு கிரவுண்டாக இருக்குது, வயல்வெளிகளாக இருக்குது. இது பகல் டைமில் வந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். நைட் டைம்லேயே சிலு சிலுன்னு காற்று வீசிட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்ததுங்க. அதுக்கப்புறம் ஊஞ்சல் சேவை முடிஞ்சதும் வந்து அளவு குத்துற நிகழ்வுலாம் நடந்தது. அதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் அப்படி டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்ப வேண்டிய நேரமும் வந்துடுச்சுங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பகுதி ரொம்ப பிடிச்சதுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த மாதிரி வித்தியாசமான கோவில் வீடியோலாம் கண்டினியூவாக நான் போடுறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.